அனைவருக்கும் வணக்கம். Welcome to Coimbatore real estate channel. Coimbatore Sowripalayam bus ஸ்டாண்ட்லேருந்துங்க நடந்து போகிற தூரத்தில் ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு போட்டிருக்கோம். டோட்டலாக ஆறு போர்ஷன் வீடுங்க. ஃபுல்லாக டெவலப்பான ரெசிடென்சியல் ஏரியாவில் தான் இருக்குது. சௌரிபாளையம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து just walkable distance. Total land area ஆறு புள்ளி எண்பத்தெட்டு சென்ட்டுங்க. அதில் ஆறு வீடு இருக்குது. ஆறுமே வாடகைக்கு குடியிருக்காங்க. ஆறு இபி கனெக்ஷன் இருக்குங்க. ரெண்டு வாட்டர் கனெக்ஷன் இருக்குது. ரெண்டு செப்டிக் டேங்க் இருக்குது. ஆறு வீட்லேயும் கரண்ட்டாக இப்போ ஆளுங்க இருக்கிறாங்க. நாற்பதுக்கு எழுபதுங்கிறது சைட் மெஷர்மெண்ட். ஆறு புள்ளி எண்பத்தெட்டு சென்ட்டுங்க. வெஸ்ட்டு ஃபேஸிங் பார்த்த மாதிரி சைட்டு. மந்த்லி வாடகை இருபத்தையாயிரரூவா வருதுங்க. ப்ராப்பர்ட்டி ப்ரைஸ் வந்து லேண்டுக்கு மட்டும்தான் கோட் பண்ணுறாங்க. பில்டிங் காஸ்ட்டு ஃப்ரீ தான். இருந்தாலும் பில்டிங்க்கு இருபத்தையாயிரம் மாத வாடகை வந்துட்டுருக்கு. அவினாசி ரோடு, திருச்சி ரோடு இதெல்லாம் நம்ம நம்ம ப்ராப்பர்ட்டிலேருந்து ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஆறு வீட்டுக்குமே ஆறு காமன் பாத்ரூம் இருக்குது. ப்ரைஸ் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். ஓனரோட கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி விசிட் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.